வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தனிப்பட்ட நம்பிக்கை, அவ்வளவுதான். ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கையை எடுத்து கூறுகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது. நம்பிக்கை அல்லது ஒப்புதல் வாக்கு மூலமாக கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஒளி, மீட்பு என்கிற இந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்றோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஆயன் என்று சொல்லி அந்த நல்ல ஆயனாக ஒப்பிட்டு இந்த இரண்டு திருப்பாடலும் இது ஒரு பலனை கொடுக்கிறதாக, கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கையை வெளிக்காட்டுகிற திருப்பாடலாக இருக்கிறது. நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை சுட்டி காட்டுகிறது. நாம் எந்த அளவிற்கு கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால், அல்லது நம்முடைய நம்பிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், கடவுளுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அதை கடவுளோடு நாம் எப்படி தொடர்பு கொள்ள போகிறோம் என்பதுதான். நாம் எப்படி பேசுவது என்று நமக்கு தெரியாது என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் சாதாரணமாக நம்முடைய வார்த்தைகளே போதும். ஒன்று யோவான் ஒன்று ஒன்று தெளிவாக சொல்கிறது, கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம். அவ்வளவுதான். உற்று நோக்க வேண்டும். அந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குகிற பொழுது அவரோடு நாம் பேசுகிறோம், அவர் நம்மோடு பேசுகிறார், இருவரும் புரிந்து கொள்வோம். அவ்வளவுதான். இதைவிட மிகப்பெரிய ஜெபம், மிகப்பெரிய காரியம் ஒன்றும் இல்லை என்று கூட சொல்லுகிற அளவிற்கு அந்த உற்று நோக்குதல் என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே அனைத்தும் அடங்கிவிடுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த கண்ணால் பார்த்து நம்முடைய இருளை போக்க வேண்டும். அந்த இருள் என்கிற வார்த்தையை ஏன் திருப்பாடலின் ஆசிரியர் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, எதிரிகள், பயம், இந்த இரண்டையும் வைத்துத்தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இதை தெளிவாக சுட்டி காட்டுகிறார். எதிரிகள் நம்மை சூழ இருக்கிற பொழுது அந்த பயம் இருக்கும். அந்த பயம் என்பது ஒரு இருளாக கண்டிப்பாக இருக்கிறது. அந்த இருளிலே நாம் இருக்கிற பொழுது நாம் எதையும் பார்க்க முடியாது. அந்த இருள் நம்மை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் இந்த மீட்பு நம்மை வந்தடைய வேண்டும். இறைவனுடைய மீட்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, விலையில்லாமல் இனாமாக இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மீட்பை பெற்றுக்கொண்டால் மட்டுமே போதும். அதன் எனவேதான் அந்த மீட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. இதில் நான்காவது இறைவார்த்தை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஒற்றை மன ஏக்கத்தை இது சுட்டி காட்டுகிறது. ஒரே ஒரு தனி ஆளினுடைய ஒரு ஏக்கம். அந்த என்ன ஏக்கம்? ஐந்தே ஐந்து வார்த்தைகள். மிக முக்கியமாக பார்க்கிற பொழுது மூன்று வார்த்தைகளோடு நாம் நிறுத்திக் கொள்ளலாம். குடியிருக்க வேண்டும், அழகை காண வேண்டும், திருவுளம் கண்டடைய வேண்டும். இந்த மூன்றே இந்த மூன்று வார்த்தைகள் தான். இந்த மூன்று வார்த்தைகளிலே அனைத்தையும் திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லிவிட்டார். விண்ணப்பிக்கிறார், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். குடியிருக்க வேண்டும். எங்கே? ஆண்டவருடைய இல்லத்திலே கொஞ்ச நேரமாவது இருக்க வேண்டும். அந்த இல்லத்தை சூழ இருக்கிற இடத்திலே அவர்கள் குடியிருக்க வேண்டும். ஆண்டவருடைய அழகை காண வேண்டும். இந்த இறை பிரசன்னத்திலே அவர் மகிழ்ந்திருக்க வேண்டும். அதாவது அந்த இறை பிரசன்னத்திலே இருக்கிற பொழுது, அவரை உற்று நோக்குகிற பொழுது, கண்ணார காண்கிற பொழுது அந்த இறை திருவுளத்தை நாம் கண்டறிய முடியும் என்பதை திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இது எங்கே நிறைவடைகிறது? கிறிஸ்துவில் மட்டுமே நிறைவடைகிறது. அப்பரச வடிவிலே நாம் அவரை உற்று நோக்குகிறோம். அதிலே அவர் மெய்யாகவே எழுந்தருளி இருக்கிறார். எனவேதான் இது என்றைக்குமே நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். திருப்பலியிலே பங்கெடுத்தோம் என்று சொன்னால் அந்த அளவிற்கு உன்னதமானதாக இருக்கிறது. நுழையில் இருக்கிற எல்லா சக்திகளையும் நம்முள் கொண்டு வருகிற ஆற்றலை இந்த திருப்பலி நமக்கு கொடுக்கிறது என்பதை எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி நாம் நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குகிற பொழுது நற்குணம், நல்ல விஷயம், இந்த ரெண்டையுமே நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த நல்ல குணத்தை நாம் என்றைக்கும் இழந்துவிடக்கூடாது. நல்ல விஷயத்தை நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வாழ்வோரின் நாட்டிலே நான் ஆண்டவரின் நலன்களை காண்பேன். இப்ப இங்கேயே நான் பார்ப்பேன், வேறு எங்கேயும் இல்லை. நான் எந்த இடத்திலே, எந்த நாட்டிலே, எந்த ஊரிலே வாழ்கிறேனோ, யாரையும் தனிப்பட்ட முகத்திலே சொல்லவில்லை. பொதுவாக வாழ்வோரின் நாட்டில் எங்கெல்லாம் மக்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆண்டவருடைய உதவியை நாம் கண்டடைகிறோம் என்பதை எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த எதிரிகள் நம்மை சூழ்ந்து நிற்கிற பொழுது கண்டிப்பாக நாம் பயப்படுவோம். அந்த பயமானது நமக்கு பதட்டத்தை கொடுக்கிறது, ஒரு எரிச்சலை கொடுக்கிறது, நம்முடைய வாழ்வினுடைய ஒரு நிலையில்லாத தன்மையை சுட்டி காட்டுகிறது. ஆனால் இந்த நற்குணமும் நல்ல விஷயமும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பொழுது கண்டிப்பாக அது ஒரு வேறு வழியிலே நம்மை வழி நடத்துகிறது. அந்த வேறு வழி என்ன? இறை திருவுளமாக இருக்கிறது. எனவே அந்த திருப்பாடல் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை சுட்டி காட்டுகிறது. இது தாவீது அரசருக்கு இந்த பாடலை சொல்லுவார்கள். என்ன சொன்னால், தாவீது அரசர் அவர் வாழ்ந்த பொழுது அவரை சூழ இருந்த எல்லா எதிரிகள் மத்தியிலும் அவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இறை வல்லமையினாலே அந்த மக்களை வழி நடத்தினார். எனவேதான் அந்த தாவீது அரசருக்கு இந்த பாடலை சொல்வார்கள். அப்படி பார்க்கிற பொழுது எல்லா துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், போர்கள் அனைத்தின் மத்தியிலும் தாவீது அரசர் ஆண்டவரினாலே மகிழ்ச்சியோடு இருந்தார். நீங்களும் நானும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? நம்மை சூழ இருக்கிற எல்லா துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் பார்த்துவிட்டு ஆண்டவரை பார்க்க மாட்டோம். ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்துக்கிறார் என்பதை நாம் மறந்தே மறந்து விட்டோம். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆண்டவர் உதவுவார் என்ற ஒரே ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அந்த நம்பிக்கை நம்மளை முன்னே நகர்த்துகிறது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நாம் முன்னேறி செல்வோம் என்று சென்றாலே போதும், எல்லா கஷ்டத்தையும் நாம் தாண்டி வந்து விடுவோம். வாழ்வோரின் நாட்டில் இப்ப இங்கேயே ஆண்டவருடைய நன்மைகளை நாம் உணர்ந்து கொள்வோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவே ஒளி, மீட்பு இந்த இரண்டுமே, இந்த ஒளியிலே இருள் கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இருள் இருக்கிற இடத்துல ஒளி இருக்காது என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த ஒளிக்குள்ளாக நாம் இருளாக மாறிவிடக் கூடாது. வெளிச்சத்தை காண்பிக்க முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கொண்டிருக்கிற தனிப்பட்ட நம்பிக்கையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற ஆற்றலையும் என் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிற வல்லமையும் பொழிந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.